வணக்கங்க. பதினாலு ஒன்பது இருபத்தி நாலு காலை விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. நேற்று மாலை வர வேண்டிய மாலை பதிவு வந்து இன்று காலை பதிவாக நம்ம வந்து போடுறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கும் மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி வந்து இரண்டு ஜோடி காளை கன்றுகள்ங்க. ஒரு மயிலை கன்று, ஒரு செவலை காளைக்கன்று, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான செவலை செனமாடு என மொத்தம் ஐந்து விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று ஜோடிங்க. இரண்டும் வயது ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே மயிலை கன்று தானுங்க. ரெண்டும் ஜோடியாக விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காலக்கன்றுகள் வேணும், சுழி சுத்தமான கன்றுகளாக நல்ல கூர்வாரான கன்றுகளாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. மேய்ச்சல் இருக்குது, வாங்கி விடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கன்றுகளை நீங்கள் வந்து வாங்கி குடல் புழு நீக்கம் சரியான கால இடைவெளியில் பண்ணிவிட்டு கன்றுகளுக்கு அடர் தீவனம், அதாவது மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கும் பருத்தி கொட்டை அல்லது வந்து உம்மி தவிடுங்க. ஒரு கால் கிலோ மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை முதல் நாள் இரவு ஊற வச்சா போதுங்க. அடுத்த நாள் அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு கால் கிலோ அளவுக்கு நெல் உம்மி தவிடு, ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு பத்து கிராம் கல் போட்டு பிசைஞ்சு ரெண்டு உருண்டையாக பிரித்து ரெண்டு கன்றுகளுக்கும் வைக்கலாம். பக்கத்துலேயே வந்து ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிடலாமுங்க. வாய்ப்புகள் இருந்ததுன்னா தாது உப்பு கலவை கட்டிகள் அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல மேலேருந்து கட்டி தொங்க விடலாம். கன்றுகளுக்கு ஏற்படக்கூடிய மினரல் டெஃபிஷியன்சி, அதாவது தாது உப்பு கலவை குறைபாடு ஏதாவது உடலில் இருந்ததுன்னா அது உடல் வளர்ச்சியை பாதிக்கும். இந்த தாது உப்பு கலவை கட்டிகள் தொங்குவதன் மூலியமாக அது வேணுங்கிற அளவுக்கு நக்கி சாப்பிட்டுக்குங்க. இதெல்லாமே வந்து ஒரு கன்றுகளினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்றுங்க. குடல் புழு நீக்கம் அவசியமான ஒன்று, தாது உப்பு கலவை அவசியமான ஒன்று. அதே மாதிரி ரெண்டு நேரம் அடர் தீவனம் எடுக்கிறது. அடர் தீவனம் வந்து சரியான அடர் தீவனம் சரியான அளவுகளில் கொடுக்குறோமாங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஒரு வருஷத்தில் கன்றுகள் ரெண்டுமே நல்ல ஊக்கமாக தெளிவான கன்றுகள் நம்ம மறு விற்பனை செய்யும்போது நமக்கு வந்து ஒரு தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தாடை இறக்கம் இல்லை.
வால் இறக்கம் இருக்குது. கண்ணு கூர்வாரான காலக்கண்ணு, எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. நல்ல தரமான எட்டு மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. ஒற்றை கண்ணு. இதுக்கு நீங்கள் ஜோடியாக காரி, செவலை, காராம்பஸு, லம்பாடி என்ன கன்றை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். தரமான கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பெருவெட்டு மாடாக வரும். தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. முகரம் மாற்றி இருக்குது. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் மாடுகள் கன்றுகளை அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் டு மூணு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம், சுழி சுத்தம், விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, வேறு குற்றம் குறைங்கிறது எதுவும் இல்லைங்க. கூர்வாரான காலக்கண்ணு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விலை பதினாலாயிரம். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கிடுவோங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜோடி காங்கேயம் காரி மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, தொப்புல இறக்கம் இல்லைங்க. ரெண்டு கன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கூர்வாரான கன்றுகள். கொஞ்சம் இளைப்பாக இருக்குது, மற்றபடி கன்றுகளில் குறைங்கிறது எதுவும் இல்லை. ரெண்டுக்கும் ஆறு மாதம் வயசாகுது, சுழி சுத்தமாக இருக்குது. காரி மயிலை ஜோடி விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளில் என்ன சந்தேகம் இருந்தாலும் என்ன விளக்கம் தேவைப்பட்டாலும் நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மற்ற முடிவுகளை எடுத்துக்கலாம். நீங்கள் வெளியூர்கள்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு கன்றுகள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஒரு முறை ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு இதுக்கு பதிலாக வேறு கன்றுகள் மாற்றலாமான்னா கண்டிப்பாக அதுக்கு மாற்று நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டாங்க. நேரில் எப்போ வர்றதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த நேரம் நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த மாடோ கண்ணோ விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். மீண்டும் அதை மறு விற்பனையை வந்து ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து நண்பர்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது மறு விற்பனையாக போடும்போது எங்களால் அதை மாடோ கண்ணோ வேற ஒருவருக்கு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறோம். ஆறு மாதம் ஆச்சு காரி மயில ஜோடி சுழி சுத்தமான கன்றுகள் ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாமுங்க. நம்ம கன்றுகளினுடைய பராமரிப்பை எல்லா வீடியோலையுமே நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். குடல் புழு நீக்கம் இந்த மாதிரியான கன்றுகளுக்கு ஒரு வருடம் ஆகிற வரைக்கும் இரண்டு மாத கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் பண்ணணும். இயற்கை வழியில் குடல் புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னா சோற்று கத்தாழை வந்து அந்த மடலை வெட்டி ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு கிராம் வந்து நல்லா அந்த மேலே இருக்க தோலை சீவிட்டுங்க ஏழு எட்டு முறை அந்த ஊனை வந்து நல்லா கழுவணுங்க. பிசுபிசுப்பு தன்மை கையில் ஒட்டாத அளவுக்கு அந்த ஊனை நல்லா தண்ணியில் ஏழு எட்டு முறை நன்கு கழுவிட்டு கன்றுகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் ஐம்பதுலேருந்து ஒரு நூறு கிராம் ஒவ்வொரு கன்றுக்கும் ஒரு ஐந்து நாட்கள் தொடர்ந்து போடுறது ஒரு முறை ஒரு வகையான குடல் புழு நீக்கம்ங்க. இன்னொரு முறை வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் கொழுந்த அம்மியில் வச்சு அரைச்சி உருண்டையாக்கி கன்றுகளுக்கு ரெண்டு ரெண்டு உருண்டை ஒரு மூணு நாளைக்கு வெறும் வயிற்றில் காலையில் நேரம் போடுறது இயற்கை வழியில் குடல் புழு நீக்கத்திற்கான வழிங்க. ஆங்கில வழியில் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருடத்திற்கு உட்பட்ட கன்றுகளுக்கு ஆல்பம் ஆறு மாதத்துக்கு மேலே வயசில் இருக்கிற கன்றுகளுக்கு ஆல்பமார் அப்படிங்கிற டானிக்கு விர்பா கம்பெனியோடது அறுபது எம்எல் வாங்கிக்கலாங்க. முப்பது எம்எல்லை வந்து ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணுக்கு முப்பது எம்எல் பிரித்து வாய் வழியாக சிரிஞ்சில் புறப்போகாமல் கவனமாக கொடுக்கலாம். ஒரு வாரம் கழித்து மீண்டும் வந்து அறுபது எம்எல் வாங்கி முப்பது முப்பதாக பிரித்து கொடுக்கலாம். அதிலிருந்து ரெண்டு மாதம் கழித்து இதே மாதிரி ஒரு வருடம் ஆகிற வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு மேலே நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை பண்ணால் போதும். ஹைடெக் அப்படின்னு விர்பாக்லேயே வந்து போலஸ் வருங்க, ஐவர்மெக்டின் போலஸ். அது வந்து ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒவ்வொரு மாத்திரை ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட கன்றுகளுக்கு இரண்டு வருடம் ஆகிற வரைக்கும் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வரலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறது பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கொம்பு தலையில் நல்ல தரமான கன்றுங்க. வயது பத்து மாதம், சுழி சுத்தம், காங்கேயம் செவலை காளை கன்று. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. கன்று ஜோடியாக நீங்கள் மயிலை, செவலை, காரி, காராம்பசு எந்த கன்று வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உழவுக்கு, வண்டிக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் இந்த தரத்தில் பழக்கிக்கலாம். குடல் புழு நீக்கம் கன்றுக்கு அடர்தீவனம் வச்சு ரெண்டு நேரம் நல்லா சாப்பிடுதான்னு பார்க்குறது. மூன்று மாதம் தனி கவனிப்பில் வச்சுருந்தோம்னா கண் நல்ல ஊக்கமாக மாறிக்குங்க. நல்ல புறவியாக தான் இருக்குது. தெளிவான காலக்கன்று. விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடு, ஆறு மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு தலையீத்தில் காலையில் ரெண்டு சாயங்காலம் ஒன்றரை பீச்சு இருக்கிறாங்க. இந்த ஈத்தும் அது குறைவில்லாமல் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து, ஆறு மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நல்ல தோல் நைஸுங்க, நல்ல பெருவெட்டு, வால் இறக்கம், கொம்பு தலை, முகக்கூறு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து, ஆறு மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். தலையீத்தில் காலையில் ரெண்டும் ஒன்றையும் கறந்துருக்குது. இந்த ஈத்து அதுக்கு குறைவில்லாமல் எதிர்பார்க்கலாம். நல்ல தரமான மாடு. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அது பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் புக் பண்ணுறனாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டு முகவரி இல்லை நேரில் வந்து பார்க்குறதுக்கான மற்ற தகவல்கள், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே கேட்டுட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.